கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதம் 93:4 பின்பகுதி. சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் உன்னதத்திலே வல்லமையுள்ளவர். மத்தேயு 14:15 முதல் 25 வரை ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். ஒரு மாலை வேளையில் இயேசு 5000 புருஷரையும் ஏராளமான ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் போஷித்து அற்புதத்தை செய்த பின்னர் தனியாக ஜெபிப்பதற்காக ஒரு மலைக்கு சென்றார். சீசர்களும் ஒரு படவில் ஏறி கலிலேயா கடலின் அக்கறைக்கு செல்ல புறப்பட்டனர். அவர்கள் கஷ்டப்பட்டு மாலை முதல் கடினமாக பிரயாசப்பட்டு தண்டு வலித்து கொண்டிருந்த போது 4ஆம் ஜாமத்தில் படவு இன்னும் நடுக்கடலிலே அலைகளால் அலைவுபட்டு கொண்டிருந்தது. ஒருவேளை நாமும் கூட நம்முடைய ஜீவியத்தில் இயேசு இல்லாததால் அமைதியும் சமாதானமும் இல்லாமல் அலைமோதி கொண்டிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் நம்மை ஆளுகை செய்யும் போது நாம் சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. காரணம், கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார். சீசர்கள் அக்கறைக்கு செல்ல விரும்பினர். ஆனால் இயேசு அவர்களோடு படவில் இல்லாததால் அவர்களது அனைத்து பிரயாசங்களும் வீணாய் போயிற்று. அதுபோல நாமும் பரலோக கரைக்கு செல்ல வேண்டுமானால் கிறிஸ்து மாலுமியாக நமது வாழ்க்கை படவில் இருக்க வேண்டும். நமது வாழ்க்கையின் மையத்தில் இயேசு இல்லை என்றால் நமது பிரயாசங்கள் அனைத்தும் நல்லவையாய் இருந்தாலும் பயனற்றவையாகவே போய்விடும். சீசர்கள் படவில் பயணம் செய்து கொண்டிருந்த போது கொந்தளிக்கும் கடலையும் எதிர்காற்றையும் சந்தித்தனர். அதுபோல கர்த்தராகிய இயேசு நமது வாழ்வில் இல்லாவிட்டால் நமது எதிர்பார்ப்புகளுக்கும் திட்டங்களுக்கும் எதிரானவைகளையே நாமும் சந்திக்க நேரிடும். ஆனாலும் சோதனை சூழ்ந்த நம்பிக்கையற்ற அந்த வேளையில் கர்த்தராகிய இயேசு சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் வல்லமையுள்ளவர் என்பதை செயல்முறையில் நிரூபித்து காட்டுகிறவராக கொந்தளிக்கும் கடலின் மீது நடந்து அவர்களிடம் வந்தார் என்று மத்தேயு 14:25 பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தராகிய இயேசு இல்லாமல் நம்மால் ஒருபோதும் பரலோக கரையை சென்றடைய முடியாது என்பதை நாம் அறிந்தவர்களாய் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தராகிய இயேசுவுக்கு இடம் கொடுக்கும் போது தேவன் தாமே நம் அருகில் வந்து நம் வாழ்க்கையில் தமது மகத்தான வல்லமையை விளங்கச் செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமேன். அல்லேலூயா.